வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தீங்கன்னாக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க பேசுக்குள்ளே போயிடலாம்.
ஹலோ டியர் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி எங்கே ரைடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான ட்ரெக்கிங் பாயிண்ட் தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போது பெட்ரோல் போட்டுக்கலாம். மற்றதை போகும்போது அப்படியே பேசிக்கிட்டே போகலாம் கைஸ். யார் ஒரு வண்டி ஆகிட்டு கூட இல்லை, புதுசாக இருக்கிறாரு.
யாரையா வண்டி நிறுத்துந்த?
டேய், நீ எல்லாம் டிரைவரா?
நான் தாயா.
மக்களே, புதுசாக டாப் பாக்ஸு ஃபாக் லேம்பெல்லாம் போட்டுருக்குறேன். வண்டியோட அப்டேட் நல்லா இருந்தாக்கா சொல்லுங்கள். அப்படியே போகிற வழியில் சிக்மதுரைன்ற ஒரு சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு போகலான்னு இருக்கிறேன். சிக்மதுரைனா கன்னடாவில் சிக்மதுரை, தமிழில் சின்ன மதுரைன்னு பேர். அங்கே சனீஸ்வரன் கோயில் ஃபேமஸான ஒரு சனீஸ்வரன் கோயில். அதை பற்றின ஒரு விளாக் நம்ம யூடியூப் சேனல் இருக்குது, வேணுன்றவங்க போய் பாருங்கள். அங்கே போயிட்டு அப்படியே போகலான்னு இருக்கிறேன் கைஸ். இவ்வளோ நேரம் ஹைவேல சும்மா ஹாட்டாக ஹீட்டாக இருந்தது, குளிரே தெரியல. இந்த வில்லேஜ் ரோடு ரைட் எடுத்துட்டோம் சனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குது, அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது. பனி படர்ந்த சாலையில் பயணித்து கொண்டிருக்கிறோம். லாஸ்ட் டைம் தர்மசாலாவுக்கு போனால் கூட இந்த மாதிரி பனி இல்லை, இங்கே இருக்குது பரவாயில்ல, கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக உள்ளது. மக்களே, வேறு லெவலில் சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஒரு பனி பணிந்த சாலையில் போகும்போது மனசு குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்குதுங்க. இந்த மாதிரி காலங்காத்தால் ரைட் பண்ணுறது அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆல்மோஸ்ட் கோயில்கிட்ட வந்துட்டோம், சனீஸ்வரன் கோயில்கிட்ட. அப்படியே போயிட்டு ஒரு பூஜை போட்டுட்டு காலங்காத்தால் அப்படியே கிளம்பிட்டே வேண்டியதான். எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் இது. அட்லீஸ்ட் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்துட்டு போயிடுவேன் இந்த இடத்துல. அவ்வளோ ஃபேமஸான ஒரு கோயில். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து புது வாகனங்களுக்கு பூஜை போட்டு போவாங்க. புதுசாக இருந்தாலும் சரி, செகண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வாங்கியிருந்தாங்கனாக்கா அடிக்கடி வந்து பூஜை பண்ணிட்டு போனால் நல்லதாக இருக்கும். ஒரு சக்தி வாய்ந்த கோயில் தான் இந்த சனீஸ்வரன் கோயில். கடைங்களே ஓப்பன் ஆகலை, கோயில் ஓப்பன் ஆகிருக்குதா இல்லை தெரியலையா. ஓகே, கோயில் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. காலையிலே தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம்.
வண்டிக்கு பூஜை போட முடியாது, ஏன்னா இன்னும் யாரும் வரல. அதனால நம்ம சாமி மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
A few moments later.
Guys, சாமி கும்பிட்டு அப்படியே முன்னாடி ஒரு 30 கிலோமீட்டர் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வீடு இருக்குது ஒன்று. அழகான ஒரு கிராமத்துக்குள்ளே நம்ம ஃப்ரெண்டு வீடு. அது கிராமம்னு கூட சொல்ல முடியாது, சின்னதாக ஒரு 4 வீடு தான் இருக்கும். போயிட்டு அங்கேருந்து ஒரு ஃப்ரெண்ட் கூட ஃப்ரெண்டு வராரு. அவரை தூக்கி போட்டுக்கின்னு இன்னொரு பைக்கில் அப்படியே 2 கோரடையாயிரம் 4 பேர் அப்படியே கிளம்ப போகிறோம் காய்ஸ். இப்போ வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். போய் மீட் பண்ணிவிட்டு அப்படியே போக வேண்டியதான். ரோடு பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கேருந்து அப்படியே மண் ரோடு, ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் ஜிங்னு.
A few minutes later.
நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தோம். வந்த இடத்துல இங்கே டிஃபனு காஃபி எல்லாம் ஆயிடுச்சு. எப்பவுமே இந்த பக்கம் வந்தாக்கா இவங்க என்னை விடவே மாட்டாங்க, சாப்பிட்டு தான் போகணுன்னு பிடிச்சவங்க, அவ்வளோ க்ளோஸ் நாங்கள். அடுத்தது இப்போது ஹைவே ஜாயின் ஆகிட்டோம். ஹைவே ஜாயின் ஆகிட்டு இங்கேருந்து ஒரு 65 கிலோமீட்டர் ஆதிசுஞ்சனகிரி கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சொல்லிட்டேனா? ஓகே மக்களே, let's go start the ride. ஹைவேன்னு வந்துட்டு ஆறாமல் போகணும். ஆஃப் ரோடுன்னு வந்துட்டா கஜால் குஜாலாக போகணும். மண் ரோடுன்னு வந்துட்டா நிதானமாக போகணும். இப்போ ஹைவேல போகிறோம், ஆறாமல் போகணும்.
ஆதிசுஞ்சனகிரியோட என்ட்ரன்ஸ் இதுதான். என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கூட வந்த கோரைடர்ஸ் கூட வந்து நான் வந்துட்டேன். என் வண்டி எடுத்துன்னு அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க எங்கே போயிட்டாங்கன்னே தெரியல. அவங்க ரூட்டு வேறு போயிட்டாங்க, நான் ரூட்டு வேறு வந்துச்சு. இப்போது கோப்ரோவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதில் இருக்குது ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. இப்போ சும்மா நின்று இருக்கிறேன், அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்ட்டு. சரி, வந்த பிறகு அப்படியே கோப்ரோவில் கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். இதுதான் காய்ஸ் ஆதிசுஞ்சனகிரி மகா சமஸ்தான மட்டா ஸ்ரீ காலபைரேஸ்வரர் சாமி டெம்பிள். காலபைரேஸ்வரர் சாமி தான் இங்கே இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மடத்துக்கு போகிற வழி. அந்த பக்கம் ஒரு மெட்டில் இருக்குது. எதனா ஒன்று தான் காட்ட முடியும். இப்போ எல்லாம் இதில் போகலான்றாங்க. இங்கே டோல் வாங்கிக்குவாங்க. காருக்கு மட்டும் டோலு, பைக்குக்கு ஃப்ரீ. இப்படி போயிட்டு இப்படி போகணும் இப்போது. அவ்வளோதான் காய்ஸ், மேலே பார்க்க போகிறோம். ஸ்பீடு பார் 30லேயே போகணுமா, ஹை ஸ்பீடெல்லாம் வண்டியை ஓட்டக்கூடாது இது மேலே அப்படின்னு போர்டை வச்சுருக்குறாங்க. மழை காலத்தில் வந்தீங்கன்னாக்கா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா க்ரீனரியாக இருக்கும். இப்போ வெயில் காலம் தொடங்குனதுனால ரொம்பவும் காஞ்சி போயிருக்குது. பட் ஓகே, இருந்தால் நல்லாயிருக்கும். எப்படி இருந்தாலும் ஓகே இல்லையா? நைட்டாக கோயில் மேலேயே வண்டி போயிடும். அவ்வளோதான். இங்கேயே பார்க்கிங் மாதிரி இருக்குது. எங்கே பார்க் பண்ணுறது? இங்கே ரைட் சைடில் எங்கன்னா பார்க் பண்ணிக்கணும், லெஃப்ட் சைடில். சைடு பண்ணபடி கையால் ತಗೋಬೇಕು ಅಷ್ಟೇ, ಕೈಯಲ್ಲೇ ತಗೋಬೇಕು. ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் வந்திருக்குது. பட் என்ன ஃபுல் வியூ பாயிண்ட். ஏ ஹே ஓஹோ மக்களே, இந்த கல்லை சுற்றின்னு வரணும் சாமி கும்பிட்றதுக்கு. இதே மாதிரி மரம் டாப்பில் இருக்கும். ஐயோ ஆ இடம் பாருங்க. நான் அப்போ வந்தப்போ இந்த வரைக்கும் இந்த மரம் ஒரே மாதிரி இருக்குது.